ஒரு டூ த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன தான் இப்போ பிரச்சனை இருக்குது, நம்ம ஜாதகத்தை யார்கிட்டயாவது கொண்டு போயிட்டு நம்ம astrologer போய் பேசி பார்க்கலாமாலாம் தோணுச்சு. பட் எனக்கு அஸ்ட்ராலஜிலலாம் நம்பிக்கை இல்லை. பட் கடவுள் நம்பிக்கைன்றது இருக்குது, ஆனால் மூட நம்பிக்கைன்றது இல்லை. பட் ஆனாலும் ஒரு சில நேரத்தில் மூட நம்பிக்கையும் இருக்க தான் செய்யுது. பட் எனக்கு வந்து ப்ராக்டிக்கலாக இருக்க பர்சன் தான். பட் இருந்தாலும் நமக்கு பிடிக்காதவங்க நமக்கு அகெயின்ஸ்டாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த நெகட்டிவிட்டி வந்து இருக்குதுன்னா கண்டிப்பாக அது நம்ம லைஃப்பை எப்படியோ ஒரு விதத்தில் நமக்கு அஃபெக்ட் பண்ணும். பட் ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் என்னுடைய லைஃப்பில் நான் கஷ்டப்பட்டு நான் முன்னுக்கு வந்திருக்கேன். ஸோ அதே போல் இப்படி நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன் பார்த்தீங்களா, astrologer கிட்ட போய் பேசி பார்க்கலாமா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லைவ்ல ஒரு சில அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நம்ம ஏதாவது கொஸ்டின் கேட்கலாமா, நமக்கு ஆன்சர் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ டேஸை நானும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். பட் அமையலை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணுறப்ப அதில் ஒருத்தர் வந்து லைவ்ல பேசிக்கிட்டு இருந்தார். அவரோட அந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது தடவை நான் என்னுடைய கமெண்ட்டை வந்து நான் போட்டிருப்பேன். எனக்கான பதில் வருமா வருமான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப காத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா இது சரிப்பட்டு வராதுடான்னு சொல்லிட்டு நான் எனக்கு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸ் எடுக்க சொல்லி கேட்டார். அதனால் நான் அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணதுனால அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி நான் சரி பண்ணிட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீட்டிங் எண்ட் பண்ணிட்டேன். சரி மீட்டிங் எண்ட் பண்ணிட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் யூடியூப் ஆன் பண்ணால் கரெக்டாக அந்த ஆன் பண்ண நேரம் பார்த்தீங்கன்னா அவர் லைவ்ல என்னுடைய ஜாதகத்தை பற்றி பேசுகிறாரு. ஸோ நம்ம வந்து நினச்சோம் பார்த்தீங்களா, ஒரு டூ த்ரீ டேஸாக நம்ம அந்த அஸ்ட்ராலஜரை பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த கடவுள் நமக்கு அந்த விஷயத்தை வந்து நம்ம காதுக்கு வர மாதிரி செஞ்சுட்டா இருப்பாருங்க. இது போல் எனக்கு வாழ்க்கை பூரா நடந்திருக்கு. நான் ஏதாவது நினச்சேன்னா அது எப்படியோ வந்து என் கண்ணுக்கு படுற மாதிரி கடவுள் செய்வார். அதுக்கேற்ற ஹார்ட் ஒர்க் எஃபோர்ட்டெல்லாம் நானும் போடுவேன். இதுவரையும் என்னுடைய லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் முன்கூட்டியே நான் வந்து ப்ரீ கால்குலேஷன் போட்டு தான் வச்சுருந்தேன். நான் இப்படி தான் வாழணும், எனக்கு இதுதான் தேவைன்னு சொல்லிட்டு நான் வந்து எதை விதைச்சனோ அதை தான் மரமாக வந்து முளைச்சது. ஸோ மற்றவங்களாம் சொல்லுவாங்க, நான் இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நான் வாழ்ந்துட்டேன் அப்படி இப்படின்லாம். நான் வந்து அப்படி கிடையாது. நான் என் அம்மா கிட்ட வாடகை வீட்டில் இருந்தப்பவே நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வராதப்ப, அம்மா இந்த வாடகை வீட்டில் இருந்து நம்ம வெளியில் போகிறப்ப சொந்த வீட்டுக்கு தாம்மா போகணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு வீடு வாங்கணுமா அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே போல் அந்த வாடகை வீட்டில் இருந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போனதே ஒரு புது டூ பிஹெச்கே ஃப்ளாட்டுக்கு லீஸுக்கு தான் போனேன். ஒரு ஹால் கிச்சனில் இருந்தேன், ஒன்று கொடுத்தனத்தில் பாத்ரூம்க்கெல்லாம் கூட க்யூவில் நின்றேன். அந்த மாதிரி ஒருத்தன் ஜஸ்ட் லைக் that one வீக்கில் நான் வந்து டூ பிஹெச்கே ஃப்ளாட்டு புது ஃப்ளாட்டுக்கு நான் வந்து லீஸுக்கு மாறி இருக்கேன். ஸோ நான் வந்து பிறந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் ஒரு சின்ன வீட்டில் இருந்தாங்க. அது ஒரு எயிட்டி ஸ்கொயர் ஃபீட் வீடு கூட இல்லை, அதில் தான் நான் பிறந்திருக்கேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இங்கே வந்து நீ பிறந்த, ஆனால் சீக்கிரமாக நீ நடக்க ஆரம்பிச்சிட்ட, ஒன்பது மாதத்துலலாம் கூட நீ நல்லா நடந்துட்ட அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் அப்போ நினச்சி பார்ப்பேன், அங்கே எங்கே இடம் இருக்குது தவழ்கிறதுக்கு, அங்கே அந்த ரூமில் வந்து அங்கே தவழ்றதுக்கு இடம் இல்லாததுனால கண்டிப்பாக வந்து அந்த குழந்தை நடந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்டுக்கு மாறினாங்க. அந்த வீடு கொஞ்சம் பெரிய வீடு, கொஞ்சம் பெரிய ஹாலு, கொஞ்சம் பெரிய கிச்சன், அவ்வளோதான். ஒரு ஹாலு ஒரு கிச்சன் தான் இருக்கும். ஸோ பாத்ரூம் வந்து தனியாக தான் இருந்தது. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேலூரில் தான் பிறந்ததுனால அங்கெல்லாம் பாத்ரூம்க்கெல்லாம் க்யூவில் நிற்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஸோ சென்னை வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒன்று கொடுத்தனோம், இந்த பாத்ரூம்க்கெல்லாம் க்யூவில் நிற்கணும், அந்த மாதிரி தகராறுலாம் கூட வந்தது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு வீடு ஆச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்க்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா ஒரு த்ரீ மந்த்துக்கெல்லாம் வர வச்சுட்டேன் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கே ஸ்கூல் படிச்சேனோ அங்கவே அந்த மாடியிலே செகண்ட் ஃப்ளோரில் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டில் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் ஒரு ரூமு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கிச்சன் மாதிரி. அது பெட்ரூம் கூட சொல்கிறதுக்கு இல்லை, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருந்தோம். அங்கே வந்து ஒரு ஒம்பது மாதம் கிட்ட தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஹால் கிச்சன் வீட்டுக்கு மாறிட்டாங்க. ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு வீடு. அந்த வீட்டில் தான் கடைசியாக வந்து அந்த ஒரு ஹால் கிச்சன் வீட்டில் தான் நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் வேலைக்கு போக ஆரம்பித்து ஒரு ரெண்டு வருஷம் கூட இருந்தேன். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு மேலே இருந்தோம் நாங்கள் அங்கே. ஓகேவா? அங்கேருந்து ஸோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாறினதே நான் என்னுடைய சொந்த காசில் ஆர்டி அது இதுன்னு சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் போட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு புது டூ பிஹெச்கே ஃப்ளாட்டுக்கு தான் நான் லீஸுக்கு மாறினேன். அதுக்கப்புறம் அந்த டூ பிஹெச்கே ஃப்ளாட்லேருந்து அப்படியே த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் வீட்டுக்கு நான் பிளான் போட்டு கொடுத்து கட்ட வச்சு நான் பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு நான் இந்த வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன். பட் இங்கே வந்து அக்கத்து பக்கத்துக்காரங்க நான் நினச்ச மாதிரி எனக்கு அமையலை. ஸோ ஒரு சிலதெல்லாம் அமையும், ஒரு சிலதெல்லாம் அமையாது. ஏன்னா என் கைக்குள்ளே இருக்கிறது எல்லாமே நான் வந்து அமைச்சிக்கிட்டேன். ஸோ எனக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் நல்லா படிக்க முடிஞ்சது. ஸோ மெரிட்டில் படித்து முடிச்சாச்சு. ஸோ எனக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டேன், நான் அப்ராட் போயிட்டு வந்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் கஷ்டப்பட்டு நான் என் வீடு வாசல் நான் அமைச்சிக்கிட்டேன். ஓகேவா? அது என் கைக்குள்ளே இருந்தது, என்னால் முடிஞ்சது. பட் எனக்கான கல்யாணத்தை என்னால் தேடிக்க முடியல. அது எத்தனை பேர்கிட்ட நான் கால் பண்ணி கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கேன், அமையவே மாட்டேங்குது. அந்த மாதிரி என் கையில் இல்லாததெல்லாம் என்னால் வந்து சாதிக்க முடியல. அதனால் என் கைக்குள்ளே எதெல்லாம் வந்து இருக்குதோ அதெல்லாம் நான் வந்து நல்லாவே சாதிச்சிட்டேன். மற்றவங்க மாதிரி வந்து ஊதாரித்தனமாக இல்லை, நான் வந்து பொறுப்பாக நடந்துக்கிட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் ஜாதகத்தை போட்டுட்டு நான் நிறைய பேர்கிட்ட நான் கால் பண்ணி பேசியிருக்கேன். அவங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, உன்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, சரிப்பட்டு வராது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்ராடில் இருக்கீங்க, இங்கே சென்னையில் இருந்தால் எங்களுக்கு ஓகே, ஐடி வேலை கிடையாது, ஐடி வேலை வேணாம், சிவில் இன்ஜினியராக வேணாம், இப்போ வந்து சென்னையில் தான் வேலையா, அப்ராட் வேலை வேணும், அமெரிக்கா வேலை வேணும், அஞ்சு கோடி ரூபாய் சொத்து இருக்குதா, அப்படி இப்படின்னு ஒன்று கேட்டால் ஒன்று சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிப்பாங்க. அதை தாண்டி நம்ம ஜாதகத்தில் வந்து தோஷம் இருக்குது அது இதுன்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. ஐயோ எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது போல, செவ்வாய் தோஷக்காரன் போல, அப்போ எனக்கு காலகாலத்துக்கு கல்யாணமே ஆகாது, கல்யாணம் ஆனாலும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, சண்டை சச்சரவு தான் வரும், அதனால தான் எனக்கு எனக்கும் யாருக்கும் வந்து ஆக மாட்டேங்குது, என்னை பார்த்தாலே எல்லாருக்கும் வந்து பிரச்சனை பண்ணணும்னு தோணுதா என்னன்னு தெரியல, எல்லாருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கேன், இது எல்லாத்துக்கும் காரணம் செவ்வாய் தோஷம் தான், அந்த ராகு கேது தோஷம் தான், அது இதுன்னு சொல்லிட்டு நான் தலையை பிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் லைவ்ல அவர் கொடுத்த அந்த விளக்கம் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எங்கே ஏதாவது எசுக்கு பிசக்கா வந்து நெகட்டிவாக சொல்லிட போகிறாங்க, மனசு கஷ்டமாயிட போதும்னு நினச்சேன். ஸோ லைவுக்கு எனக்கு அவர் ரிப்ளை கொடுத்துருந்தார் இல்லையா, அந்த இது வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணி நான் இங்கே வந்து போட்டு காமிக்கிறேன். எனக்கு சம்மந்தப்பட்டதை அவர் பேசியிருக்கிறதுனால நான் அதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அவர் சொன்ன மாதிரி வாழ்க்கையில் எல்லாமே நல்ல விதமாக நடந்து நானும் வாழ்க்கையில் மற்றவங்கள மாதிரி சந்தோஷமாக இருந்து, மற்றவங்கள மாதிரின்றதெல்லாம் தேவையே இல்லைங்க. மற்றவங்களாம் வந்து புருஷன் பொண்டாட்டியாக சேர்ந்து வந்து பாவம் பண்ணுறாங்க, நாங்கள் அப்படி இருக்கக்கூடாது. இப்படியும் ஒருத்தவங்க இருந்தாங்களா, இப்படியும் புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்களா, இப்படியும் வந்து குழந்தைங்கள்லாம் இருந்தாங்களா, இப்படியும் ஒரு குடும்பம் வாழ்ந்துச்சா, அவ்வளோ நல்ல குடும்பம், அவ்வளோ நல்ல மனுஷாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். அந்த மாதிரி வாழணும். எனக்கு என்னவோ அம்மா அப்பா வந்து சரியில்லாமல் போயிட்டாங்க. அப்பா வந்து ஆறு வயசில் விட்டு விட்டு போனார் தான், உயிரோடு இருக்காரா என்னன்னு தெரியல. அம்மாவும் பார்த்தீங்கன்னா இப்போ இறந்து போயிட்டாங்க. அம்மா இருந்த வரையுமே பார்த்தீங்கன்னா நான் நினச்ச மாதிரி அனுசரணையாக இல்லை. ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் அவங்க அந்த மென்டல் டார்ச்சரை வந்து வெளியில் காமிச்சிக்காம என் மேலே வந்து நெகட்டிவிட்டியை வந்து கக்கிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாமே வந்து அம்மா அப்பா அந்த இது வந்து நான் இழந்துட்டேன். அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் கல்யாணம் குழந்தைங்கன்ற அந்த வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன். அமைய மாட்டேங்குது. இந்த ஜோதிஷர் சொன்ன மாதிரி நல்லபடியாக அமைஞ்ச சந்தோஷம்தான். பட் என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இப்போ நடுவில் வந்தவங்க தான். ஃபஸ்ட்டுலேருந்தே அம்மா அப்பா தான் எனக்கு வந்து முக்கியமாக படும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு நான் பிள்ளையாக பிறந்துட்டேன். நான் நினச்சி பார்ப்பேன், எங்கள் அம்மா அப்பா வந்து ஒன்று சேரணும், எங்கள் அப்பா எங்கே இருந்தாலும் வந்து திரும்பி வரணும், அவர் வந்து உயிரோடு இருக்கணும், அவர் நல்லபடியாக சாப்பிட்டு நல்ல விதமாக வாழணும் அப்படிலாம் நான் வேண்டிப்பேன் முன்னாடியெல்லாம். நான் இப்போல்லாம் வேண்டுறதே கிடையாது. நான் சாமியை வேண்டுறதை நிறுத்தி பல வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட எயித்து நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் சாமியெல்லாம் வேண்டிக்கிறதே கிடையாது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லாவே வேண்டிப்பேன். எங்கள் அம்மா அப்பா சேரணும், அவங்கள நல்லபடியாக உட்கார வச்சு சோறு போடணும், வீடு வாசல் அமைச்சிக்கணும், கார் எல்லாம் கூட வாங்கணும். நான் வந்து அப்படியெல்லாம் கூட நான் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு தான் சாதிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாமியை வேண்டுறது எப்போ நிறுத்திட்டேன்னா, நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து சுத்தமாகவே நான் சாமிக்கிட்ட நான் எதுவுமே வேண்டுதலே நான் வைக்கிறது கிடையாது. ஆனாலும் நான் சாதிச்சிருக்கேன். ஆனால் அந்த இன்ஜினியரிங் முடித்த வரையுமே, அந்த வேலைக்குன்னு சேர்றதுக்கு முன்னாடி வரையுமே நான் நல்லாவே வேண்டிப்பேன். அப்போ கூட என்ன, உலகம் நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் நல்லவங்க இருக்க வரையும் இந்த உலகம் வந்து நல்லபடியாக வந்து இயங்கணும், மழை எல்லாம் கூட கரெக்டாக பெய்யணும், அந்த மாதிரி தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன், சுயநலத்தோட இல்லை. இது எல்லாம் தாண்டி கோயிலுக்கு போய் அந்த சிலைக்குள்ளே தான் கடவுள் இருக்காருன்றது வந்து ஒரு பெரிய அறியாமை. எனக்கு பொறுத்த வரையும் நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து இருக்காரு. அதனால தான் சிவம்னு சொல்லுவாங்க. அந்த சிவம் நம்ம உடம்புல இருந்து வெளியில போயிட்டா சிவமாக மாறிடுவோம். அதனால இந்த மாதிரி நான் வந்து கடவுள் எப்பயும் நம்ம கூடவே இருக்காரு, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைஞ்சு தான் இருக்காரு அப்படி தான் நான் நினச்சிப்பேன். அதனால பார்த்தீங்கன்னா நான் எப்போவே பார்த்தீங்கன்னா டிவோஷ்னலாக தான் இருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிலீஜியஸ்டிக்காக இருக்கிறத விட நான் வந்து டிவோஷ்னலாக இருப்பேன். கடவுள் மேல நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த கடவுள் தான் இருக்காரு, அந்த கடவுள் இல்லை அப்படிலாம் நான் நினச்சி பார்க்க மாட்டேன். நான் I'm more spiritual than religious person. So நான் வந்து ரிலீஜியஸ் பர்சனான்னு கேட்டால் I am more spiritual than religious person. ஆனால் என்ன, நம்ம ஹிந்துஸில் வந்து பிறந்துட்டோம், நம்ம வீட்டுக்குன்னு ஒரு சில ஒழுக்கங்கள் இருக்குது, நம்ம ஒரு சில கடவுளெல்லாம் நினச்சி நம்ம வழிபட்டது உண்டு. அந்த பழக்கம் அதெல்லாம் மனசில் வந்து பதிஞ்சிருக்கு. அதுதானே தவிர நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். சரி, பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். சரி, அவர் எனக்கு என்ன ரிப்ளை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து போடுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சும்மா உட்காந்தாலாம் வந்துடுமா? நம்ம கஷ்டப்பட்டால் தான் அதுக்கேற்ற பலன் கிடைக்கும். ஸோ கல்யாணம் பண்ணிவிட்டு சும்மாவே இருந்து குழந்தை பிறந்துடுமா? அந்த மாதிரி தான் இதெல்லாம். ஸோ அதே போல் தான் எக்ஸாமுக்கு நான் வந்து ப்ரிப்பேரே பண்ணலை, நான் வந்து எக்ஸாம் நான் கரெக்டாகவே எழுதலை, ஆனால் நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் ஸ்டேட் டாப்பர் ஆகணும்னா கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. நீ ஹார்ட் ஒர்க் போடணும், எஃபோர்ட் போடணும், நீ நல்லபடியாக எக்ஸாம் எழுதியிருக்கணும். அதுக்கப்புறம் நான் என்ன தெரியுமா வேண்டிப்பேன், எப்போ கடவுளே நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஸ்ட்ரெயின் பண்ணி எஃபோர்ட்ஸ் எல்லாம் போட்டு நான் நல்லபடியாக எக்ஸாம் நான் எழுதியிருக்கேன், மார்க் வந்து நல்லபடியாக வர வேண்டியது உன் கையில் தான் இருக்குது. கரெக்ஷன் பண்ணுறவங்க மனசில் நீ இறங்கணும், அவங்க கரெக்டாக வந்து கரெக்ஷன் பண்ணாலே போதும். ஏதோ அவங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எக்கு தப்பாக வந்து கரெக்ஷன் பண்ணிட்டா எனக்கு பிரச்சனையாக போயிடும். அப்படியெல்லாம் தான் நான் நினச்சிப்பேன். ரொம்ப ப்ராக்டிக்கலாக தான் இருப்பேன். அதே போல் ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்த உடனே நானே வந்து அந்த எக்ஸாம் வந்து ஸ்ட்ரிக்ட் கரெக்ஷன் பண்ணால் எவ்வளோ மார்க் வரும்னு சொல்லி போட்டு வச்சுப்பேன். ஓஹோ, அப்படி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக கரெக்ஷன் பண்ணாலும் சி கிரேடு வரும், டி கிரேடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டு வச்சுப்பேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு கிரேடு முன்னவோ பின்னவோ வரும். ஒரு சில நேரத்தில் நம்மளே ஸ்ட்ரிக்டாக கரெக்ஷன் பண்ணி இவ்வளோ மார்க் வரும்னு சொல்லி போட்டு வச்சிருந்தோம், நம்மளை விட எவனோ ஒருத்தன் ஸ்ட்ரிக்டாக கரெக்ஷன் பண்ணியிருப்பான் போல, அதனால தான் ஒரு கிரேட் கம்மியாக போச்சுன்னு நினைப்பேன். ஒரு சிலர் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாமினலாக கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க போல, நம்ம டி கிரேட் வரும்ன்ற இடத்துல பி கிரேட் வந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சி பார்ப்பேன். அதனால எதுவுமே நம்ம கையில் இல்லை, பட் எஃபோர்ட்ஸ் எல்லாம் நம்ம போடணும். அங்கே ஒன்றுமே எழுதலை, அங்கே வந்து கண்டென்ட் இல்லைன்னா எவன் மார்க் போடுவான் சொல்லுங்க? கடவுளே எனக்கு நல்ல மார்க் வந்துடும்னு சொல்லிட்டு உட்காந்து வேண்டிக்கிட்டே இருந்தா எப்படி வரும்? ப்ராக்டிக்கலாகவே இல்லை. அதனால தான் வந்து கடவுளை நம்பிக்கிட்டு நீ ஒன்றுமே எஃபோர்ட் போடாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா கடைசி வரையும் வீணாக தான் போய்கிட்டு இருப்பேன். என்னுடைய வாழ்க்கை பாடத்தையும் நான் எல்லாருக்கூடயும் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய வாழ்க்கை பாடத்தையும் நான் வந்து டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இப்படியெல்லாம் கூட ஒருத்தர் வந்து இருந்திருக்காரு, அவர் வந்து அவர் ஃபாலோ பண்ணதை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க, நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகப்படுதுன்றதை எனக்கு தெரியப்படுத்துங்க. இல்லைனா இவன் என்னடா பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானா நினைக்காதீங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணேன், ஒருவேளை நீங்கள் தப்பாக கூட இருக்கலாம், அதை வந்து மாற்றிக்கோங்க. ஸோ சப்கான்ஷியஸாக வந்து உங்களுக்கு புரியும். ஆனாலும் வந்து நான் செஞ்சது தான் கரெக்டு, அடுத்தவங்க சொல்கிறது ராங்குன்னு சொல்லிட்டு கூட இருப்பீங்க நிறைய பேர். ஸோ வாழ்க்கையில் நான் எப்படி எப்படியெல்லாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இதில் பொய் இல்லை, பித்தலாட்டம் கிடையாது. நான் எப்பயும் உண்மையை பேசி தான் பழக்கம். நான் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நான் உண்மையை மட்டும் தான் பேசி பழக்கம். எனக்கு பொய் பேசினா எனக்கு தூக்கம் வராது. சரி, இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன இன்ஃபர்மேஷன் எல்லாம் கூட உங்க எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ அந்த லைவ்ல அந்த astrologer என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஹரிபிரசாத் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருக்கீங்க. இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருக்கீங்க. எட்டு இருபத்தி ஆறு எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஓகே. இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பிறந்த ஊர் வந்து வேலூர் சொல்லிக்கிறீங்க. ம் ஓகே. நேரம் வந்து ஒன்று அஞ்சு பிஎம்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு எட்டு சொல்லிக்கிறீங்க. இருபத்தி ஆறு எட்டு சரிங்களா? இருபத்தாறு எட்டு இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தாறு எட்டு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஒன்று அஞ்சு பிஎம். எந்த ஊர் சொல்லிக்கிறீங்க? வேலூர். ஓகே. உங்களுடைய ராசி வந்து கடகராசி, பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். சரிங்களா? ஓகே. உங்களுடைய ராசி வந்து கடகராசி, பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். சரிங்களா? நான்காம் பாதம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ நடக்கிற திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ சுக்கரதிசை போயிட்டு இருக்கு. சுக்கிர திசை சுக்கிர திசையில சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. சுக்கிர திசை சூரிய புத்தி போயிட்டு, சுக்கிர திசையில சூரிய புத்தி போயிட்டு இருக்கு. சுக்கிர திசை சூரிய புத்தி. ஓகே சார், உங்களுக்கு வந்துட்டு ஹரிபிரசாத் சார், உங்களுக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்குது. அதை கொஞ்சம் ராகு கேது தோஷம் பரிகார சாந்தி பண்ணிக்கோங்க, கோயிலை போயிட்டு பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழுல சுக்கிரன் சுக்கிரன் நாலு உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குது. பட் வந்து பரிகார செவ்வாய், அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பெருசாக பாதிப்பை கொடுக்காது. இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பரிகார செவ்வாய் தோஷம். அப்போ ராகு தோஷத்துக்கு தோஷம் தான் இருக்குது. செவ்வாய் வந்து பரிகார செவ்வாய் பெருசாக பாதிப்பை கொடுக்காது. ஓகே சார், அம்மா அப்பா வந்து இல்லைன்றதை பற்றி நீங்கள் ஒன்றும் அம்மா அப்பா பற்றி யூஸ் கவலைப்படாதீங்க. ஏன்னா அம்மா அப்பா விட அம்மா அப்பா இல்லாத இருக்கிற குழந்தை கஷ்டப்பட்டா கூட ரொம்ப திறமையாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அம்மா அப்பா இருக்கிற குழந்தை விட அம்மா அப்பா இல்லாத குழந்தை கஷ்டப்பட்டா கூட பின்னாடி பெரிய லெவலில் நல்லபடியாக வருவாங்க. அதனால நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த மேரேஜை பற்றி கேட்டுக்கிறீங்க. மேரேஜை பொறுத்த உங்களுக்கு வந்து பொண்ணு வர பொண்ணு வந்து ரொம்ப ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு குறி பன்னெண்டு பன்னெண்டு பத்து. சரிங்களா? இப்படி மேரேஜ் அப்படிங்கிறது நல்ல அமைப்பை கொடுக்கும். மேரேஜ்க்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல அழகான பெண், நல்ல ஒரு அதிர்ஷ்டமான பெண்ணாக உங்களுக்கு அமைவாங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த வருஷம் உங்களுக்கு நவம்பருக்கு அப்புறமே அமையறதுக்கான வாய்ப்பு உள்ளது. சரிங்களா? இந்த வருஷம் நவம்பர் இருந்து இப்பயும் ஆல்ரெடி இந்த அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலும் நவம்பருக்கு அப்புறம் உங்களுக்கு அமையும், நல்ல திருமண வாழ்க்கை அமையும். அதுக்கப்புறம் உங்கள் லைஃப் வந்து வேறு லெவலில் ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப சூப்பராக உங்கள் லைஃப் நீங்கள் கஷ்டப்படுறவங்க அப்போ இருக்காது. இப்போ வந்து லைஃப் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? குழந்தை பாக்கியத்தை பற்றி கேட்டுக்கிறீங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு வந்து உண்டு, நல்லா இருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிற கேரக்டராக இருக்கணும். அப்படி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? நன்றி.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.